நல்லா ஃபால்ஸில் குளிச்சுட்டு அழகாக ரெஸ்ட் எடுத்துட்டு சூப்பராக ஈவினிங் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டோம். இன்றைக்கி சூப்பராக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோவிலுக்கு தாங்க ஈவினிங் போக போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சரி டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஆனந்தா பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸில் நல்ல ஒரு மசாலா டீ குடித்தோம். அண்ணே ஒரு மசாலா டீ அப்படின்னு அண்ணனும் ரொம்ப அழகாக கொடுத்தாரு. டீ மட்டும் வாங்குவோமா? சூப்பராக பிஸ்கெட்ஸ், பக்கோடா அந்த மாதிரிலாம் இருந்தது. சரின்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து Thiruvlanji kumarar திருக்கோவிலுக்கு தான் வந்து எங்கள் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். போகிற இடமே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து பச்சை பசேல்னு இருக்குது. ஊருனா இதுதான்டா ஊர், அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாரையுமே வந்து திங்க் பண்ண வைக்குங்க. இந்த மாதிரி பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா இயற்கையோடையே வாழறாங்கங்க இங்கே இருக்கிற மக்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல மலை, நல்ல மரங்கள், தூய்மையான காற்று, நல்ல தண்ணி, வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ அழகாக ஒரு பீஸ்ஃபுல்லான சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த மலைக்கு நடுப்புற அழகாக இந்த கோவிலை வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் தென்காசிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கெலாம் போகாமலாம் வரவே வராதீங்கங்க. என்னதான் நம்ம சென்னை வாழ்க்கையில் இருந்தாலும் இயர்லி ஒன்ஸாவது இப்படி ஒரு அழகான ஊருக்கு வந்து நம்ம போயிட்டு வரணுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலை நோக்கி வந்து வந்துட்டோம். அழகாக கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வாச அந்த அப்படியே என்ட்ரன்ஸே பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளை வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே வாசல்லையே வந்து அழகாக செல்ஃபி ஃபோட்டோஸு நிறைய எடுத்துக்கிட்டோம். எங்களால் என்னென்ன ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியுமோ அழகாக வந்து எடுத்துக்கிட்டோம். எனக்கு இந்த இடத்த விட்டு வரத்துக்கு மனசே வரலங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கோவிலை எவ்வளோ அழகாக வந்து தூண்கள்லாம் இருக்குது பாருங்கங்க. சூப்பராக செதுக்கியிருக்காங்கங்க. கோவிலை கெட்டும் போதே வந்து எல்லா சுவாமியையும் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்கங்க. அப்படியே பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, ஆயிரம் கண்ணு இருந்தால் கூட பத்தாது, அவ்வளோ அழகாக இருக்குங்க.
செல்வத்தை அள்ளித்தரும் லக்ஷ்மி வச்சுருக்காங்க. கல்வியை அருளாக பாலிக்கிற ச சரஸ்வதி தேவியை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோவிலில். எல்லா சுவாமிகளும் இருக்குங்க. வாகனம்லாம் கூட அழகழகாக வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் நம்ம வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்லைங்க. சூப்பராக இருந்தது. உண்மையாகவே எனக்கு ஒரு பிரமிக்கக்கூடியவாக இருந்துச்சுங்க. அழகாக சேவிச்சுட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தோம். பிரகாரத்தை சுற்றி வந்தோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அருள்மிகு செண்பக விநாயகர் இருந்தார். அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டோம். இந்த கோவிலை விட்டு போக மனசே இல்லாமல் பிரியா விடை கொடுத்துட்டு அடுத்து நாங்கள் போன பிளேஸ் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரேட் காஷி விஸ்வநாத சுவாமி டெம்பிளுக்கு போனோங்க. இங்கே வந்து அழகாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் அழகாக வந்து இங்கே இருக்காங்க. சூப்பராக இருந்ததுங்க. இந்த கோவிலை பற்றி சொல்கிறதுக்கு மனசே வராதுங்க. நாங்களே பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் விட்டுட்டு போகிறதுக்கு மனசே வராமல் அங்கேயே ரொம்ப நேரம் வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தோங்க. கோவிலோட கோபுரத்தை வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்கங்க. எப்படி தான் அந்த காலத்துலலாம் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு கோவில் ஒரு ஒரு ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போதும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த கோவில். சூப்பராக இருந்தது இந்த கோவில். சரின்னு சொல்லிட்டு நல்லா மனசுக்கு திருப்தியாக வந்து நல்லா வேண்டிட்டு செம்மையாக வந்து அங்கேயே அழகாக உட்காந்துக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் எல்லா பொசிஷன்லேயுமே வந்து இந்த ஃபோட்டோஸ் கோபுரத்தையே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
இது பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்கிற காசி viswanathar temple. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த கோவிலுக்கு முன்னாடி போகும்போது காற்று பயங்கரமாக அடிக்கும். ஏன் அப்படின்னா பொதிகை மலையோட அந்த காற்று குற்றால சாரலோட சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தென்காசி வந்தீங்கன்னா இந்த அழகான இயற்கை காற்றை வந்து அனுபவிக்க முடியும். நைட்டு டின்னரை அழகாக மேலேயே இருக்கிற போத்தி கேன்டீனில் தான் போய் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். சூப்பராக இருக்கும். யார் யாரெல்லாம் இங்கே போய் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கோவிலுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்லேயே இருக்கும். சுட சுட இட்லி, சாம்பார், சட்னி கொடுப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம டின்னரை அங்கே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அது சாப்பிட்டு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபியும் குடிச்சிட்டோம். அவ்வளோதான், எங்கள் டின்னர் டைம் ஓவர். இன்றைக்கி நான் நல்லா தூங்கி எழுந்துட்டு நாளைக்கு காலையில் எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உண்மையாகவே நாளைய தினம் சுற்றுலா வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்க்கு உங்களை எல்லாம் கொண்டு போக போகிறது. கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye bye, take care, வணக்கம்.